அனைவருக்கும் வணக்கம். yourastrology.co.in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போற்றி ஓம் நம சிவாயம். நானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு thiruvathirai நட்சத்திரத்தை பற்றி. thiruvathirai நட்சத்திரம்னா அனைவருக்கும் தெரியும், சிவபெருமானின் நட்சத்திரம். இதற்கு அதிபதி ராகு பகவான் ஆவார். அதனால் இன்று சிவபெருமானை தரிசனம் பண்ண உங்களுக்கு அனைத்து யோகங்கள் கிடைக்கும், தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதாவது ராகு கேது தோஷம், கலஸ்தர தோஷம், புத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், பாம்புனால் ஏற்படுவது தோஷங்கள், இது எல்லா தோஷங்களும் உங்களுக்கு விலகும். சர்ப்ப தோஷம் சொல்லுவோம்ல, சர்ப்ப தோஷத்தினால் இருக்க அனைத்து தோஷங்களும் விலகும், சாபங்கள் விலகும். இன்று போய் thiruvathirai நட்சத்திரத்தில் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ண, அதாவது தரிசனம் பண்ணி ஒரே ஒரு வில்வம் எடுத்து வைக்க, ஒரே ஒரு விளக்கு ஏற்ற உங்களுக்கு அனைத்து விதமான தோஷங்கள் விலகி உங்களுக்கு நல்வாழ்வு பிறக்கும். அதாவது திருநாகேஸ்வரம் காளஹஸ்தி போய் இன்று போய் பரிகாரங்கள் பண்ணலாம், சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். ராகுகேதுக்கான தோஷ பரிகாரங்கள் இங்கின்று ஏற்ற இன்று நல்ல நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிதம்பரம், திருவானைக்காவல், திருவாலங்காடு இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது மிகவும் நல்லது. இந்த சிவன் ஸ்தலத்துக்கெல்லாம் போக உங்களுக்கு அருமையான பலன்கள் கிடைக்கும். சிதம்பரம், திருவானைக்காவல், திருவாலங்காடு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒவ்வொரு சிவன் ஸ்தலத்துக்கும் போய் ஒரு மூலவருக்கு உங்களால் முடிந்த நெய்யை கொடுத்துட்டு வர்றது நல்லது. எப்பொழுதுமே thiruvathirai நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே மூலவருக்கு நெய் கொடுத்துட்டு வர்றது மிகவும் நல்லது. ஏன்னா அது பல நூற்றாண்டுகளாக எரிந்து கொண்டே இருக்கும். அந்த நூற்றாண்டுகளை எரிந்துக்கிட்டே இருக்கிறதுனால நீங்களும் கொடுக்க உங்களுக்கும் அதற்குண்டான பலன்கள் கிடைத்து கொண்டிருக்கும். உங்களுக்கு குலம் நல்லபடியாக வளரும். உங்கள் குலம் வளர, உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெற, தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாக, வளங்கள் பெற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.